தமிழகம் மிகவும் பாதுகாப்பான நாடு, தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்போடு இருக்கலாம் என பலவிதமான பிரச்சாரங்களும் குரல்களும் கேட்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் உலகெங்கும் பெண்களுக்கு எதிரான நடக்கும் வன்கொடுமை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அண்மையில அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு சம்பவம் நடைபெற்ற போது இந்த சம்பவம் தான் கடைசி சம்பவமாக இருக்கணும், இது மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எங்குமே நடக்கக்கூடாது என்பது ஒட்டு மொத்த மாணவர்களின் குரலாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் பொய்யாக்கும் வகையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில கல்லூரி மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை, அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதனுடைய சம்பவத்தின் கதை என்ன, என்ன நடந்தது என்பதை இந்த செய்தியில பார்க்கலாம். மதுரையை சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் கோவையில தனியார் கல்லூரியில படிச்சுட்டு வராங்க. விடுதி ஒன்றில் தங்கி படித்து வரும் இந்த மாணவி கோவை பிருந்தாவரன் நகர் பகுதியில ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல தன்னுடைய ஆண் நண்பருடன் காரில் அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்த்துட்டு அந்த பகுதியில இருந்த மூன்று இளைஞர்கள் அவர்களிடம் வரி மறித்து காரை விட்டு இறங்கும்படி சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய நிலைமை சரியில்லை என்பதை புரிந்து கொண்ட அந்த மாணவியும் மாணவியின் ஆண் நண்பரும் கார்ல இருந்து இறங்க மறுத்திருக்காங்க. அந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும் அப்படின்னுட்டு அதற்கான முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஆனா இந்த மூன்று பேரும் அவர்கள் அந்த இடத்திலிருந்து தப்பி செல்ல முடா முடியாதபடி கார் கண்ணாடிகளை உடைச்சி இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நிலைமைய சமாளிக்க முடியாததுனால அந்த ஆண் நண்பர் காரை விட்டு கீழே இறங்கி இருக்கிறார். அப்பொழுது இந்த மூன்று பேரும் கையில் வைத்திருந்த ஆயுதங்களை வச்சு அந்த ஆண் நண்பரை கடுமையாக தாக்கியிருக்காங்க. இதுல நிலை குலைந்து அவர் சரிந்து விழுகிறார். அடுத்த நொடி அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. இதையடுத்து அந்த பெண்ணை அந்த மூன்று பேரும் வலு கட்டாயமாக தர தரவென தூக்கி கொண்டு ஆள் நடமாட்டமே இல்லாத காட்டு பகுதிக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பெண்ணை தூக்கி சென்று சத்தம் போட்டு கத்துனா கூட யாருக்கும் கேட்க முடியாத இடத்துக்கு கூட்டிட்டு போய் பதினோரு மணியிலிருந்து கிட்டத்தட்ட விடியற்காலை மூன்று மணி வரை மாறி மாறி மூன்று பேரும் பாலியல் வன்கொடுமை செய்து இருக்கிறார்கள். இதை அடுத்து இந்த ஆண் நண்பருக்கு மயக்கம் தெளிந்து நூறுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து போலீசார் அந்த பகுதிக்கு விரைந்து அந்த ஆண் நண்பரை பத்திரமாக மீட்டு அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இதையடுத்து அவர் கொடுத்த புகாரின் பேரில் அந்த இடத்துல போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்துறாங்க. தீவிர தேடுதல் வேட்டையில அந்த பகுதியில ஆண் நண்பரோட கார் இருந்திருக்கு. ஆனா பெண்ணை பல இடங்கள்ல தேடி கிடைக்கவே இல்லை. ஆனா ஒரு புதர் மண்டிய இடத்துல அந்த பெண் ஆடைகள் இன்றி சொல்றதுக்கே வாய் கூசும் நிலைமையில அந்த பெண்ணை போலீசார் மீட்டு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இது சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நேரத்துல அந்த வழியாக அந்த மூன்று பேரும் ஒரு டிவிஎஸ் சாம்ப் மூலியமா தான் வந்திருக்காங்க. இதனால அந்த வாகனத்தை கைப்பற்றி இந்த வாகனம் யாருடைய பேரில் இருக்கிறது என்பதை குறித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் தான் இதுல சம்பந்தப்பட்டு இருப்பது யார் யார் என்பது தெரிய வந்து இருக்கிறது. கல்லூரி மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில பீளமேடு போலீசார் ஏழு தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இதையடுத்து அவர்கள் தூடியலூர் பகுதியில் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அந்த பகுதியில் சோதனை செய்த போது சிக்கிய அவர்கள் தலைமை காவலர் சந்திரசேகரன் அவர்களை இடது கையில் தாங்கள் வைத்திருந்த ஆயுதங்களால கொடுமையா தாக்கியிருக்காங்க. இதையடுத்து போலீசார் மூன்று பேரையும் காலுக்கு கீழே சுட்டு பிடித்திருக்காங்க. இதுல இவங்களுடைய பெயர் வந்து குணா, சதீஷ், கார்த்திக். இந்த மூன்று பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த பகுதியில வீடு எடுத்து தங்கி வேலை பார்த்து வருகிறார்கள் என்பது தெரிய வந்தது. இந்த மூன்று பேருமே இந்த மாணவனையும் ஆண் நண்பர்களும் தொடர்ந்து அந்த இடத்துல தனிமையில சந்திச்சு பேசி வருவதை நோட்டமிட்டு தான் சரியான நேரத்தை பார்த்து இந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கார்கள் என்பது விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த வழக்குல வேறு யாருக்காவது சம்பந்தம் இருக்கிறதா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக இந்த கொடுமையான இதுல சம்பந்தப்பட்ட மூன்று பேரையும் போலீசார் சுட்டு பிடித்து இருப்பது ஒரு வகையில மன திருப்தியாக இருந்தாலும் இது போதுமான தண்டனை இல்லை அப்படிங்கிறது பொதுமக்கள் பலருடைய கேள்வியாகவே இருக்கிறது. ஏன்னா ஒரு பெண் அத்தனை மணிக்கு ஏன் ஆண் நண்பரோட தனியா அதுவும் அந்த மாதிரியான இடத்துல போய் பேசணும்?
அப்படிங்கிறது கேள்வியாகவே இருக்கிறது. இது நியாயமான கேள்வியாகவே இருந்தாலும் இந்த உலகம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. ஆண் ஒரு பன்னிரெண்டு மணி அளவுல கூட தைரியமா வரலாம். ஆனா பன்னிரெண்டு மணிக்கு ஒரு பெண் தனியா வர முடியாது அப்படிங்கிறத இந்த சம்பவம் மீண்டும் நிரூபிச்சு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த மாதிரியான கோட்பாடுகள் எல்லாம் உடைக்கணும். இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆண் நண்பர்களோட இருந்தாலும் சரி, காதலனாகவே இருந்தாலும் சரி, பெண்ணுடைய பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியம். இந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லாத போது பெண்கள் தான் அவங்கள பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த விஷயங்கள் மூலமா தெரியுது. இது மாதிரியான இடங்களுக்கு போவதையும் பாதுகாப்பா இருக்கிறதையும் பெண்கள் முக்கியமா கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது மாதிரியான அசம்பாவித சம்பவங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏனென்றால் நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.